வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் என்னென்னா, தெய்வ துணையோட எந்த காரியமும் நம் வெற்றி பெற முடியும். அது மட்டும் இல்லை, நல்ல எண்ணம் நமக்கு கண்டிப்பாக வேணும். அதை பற்றி தான் ஒரு பதிவை நாம் இன்று பார்க்க போகின்றோம். வெற்றி என்பது ஒவ்வொருவருடைய எண்ணத்தை பொறுத்தது தான் வெற்றியும் அமையும். இப்போ படிக்கிற பசங்க நிறைய மார்க்கு நம்ம பாடத்தில் எடுக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அந்த எண்ணம் ஆவல் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்க கஷ்டமான பாடத்தையும் எளிமையாக படித்து மனப்பாடம் பண்ணி எழுதக்கூடிய திறன் அதுங்களுக்கு கிடைக்கும். இப்போ படிக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்திங்கன்னா, இந்த பாடம் நமக்கு கஷ்டமாக இருக்குது, நம்ம படிக்கிறது கடினம் என்று அவங்க மனசில் எண்ணம் வந்தால் அந்த பாடம் அவங்களுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். படிக்கக்கூடிய ஆர்வம் உடைய அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் உடைய மாணவனோ மாணவியோ என்ன கஷ்டமாக இருந்தாலும் இதை நம் எப்படியாவது படித்து மனப்பாடம் செய்து ஆக வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது கடினமானது பாடம் கூட அவங்களுக்கு எளிமையாக அவங்க படித்து முடிப்பாங்க. அதை தான் நம் எண்ணம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. எந்த அளவுக்கு நம் ஆர்வமும் எண்ணமும் ஒன்று சேருகிறதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய காரியங்களும் வெற்றி பெறும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கூட நம் எண்ணம் தான் அந்த செயல் முழுமையாக நடக்க காரணமே என்று சொல்லலாம். ஏழையாக இருந்தால் அவங்க பணம் எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, கடுமையாக உழைப்பாங்க. பணம் கிடைக்க தேவையான வழிமுறைகள் தான் அவங்க எண்ணங்களில் இருக்கும். அப்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், பணம் சம்பாதிக்கிறதுக்குரிய வழிமுறை கிடைக்கும். அதனால தான் எண்ணத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு சொல்வாங்க. எப்பவுமே நம்ம எண்ணங்களை நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் நம்ம மனசில் நினைக்கணும். அப்போ தான் நாம் செய்யும் அத்தனை காரியங்களும் வெற்றி பெறும் என்பது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய நல்ல எண்ணங்களும் அதோடு சேர்ந்து இறை வழிபாடும் இறைவன் கடவுளோட துணையும் இருந்தால் நம்மளோட வெற்றிக்கு குறைவே இல்லை என்று சொல்லப்படுகின்றது. நம்ம மனசில் நல்ல எண்ணம் இருந்து ஒரு கடுகேனும் நம்ம அது நடக்காது என்று நாம் நினைத்தால், அதாவது நெகட்டிவான எண்ணம் சிறிது கூட நுழையாமல் நம்ம மனசு திடகாத்தியமாக வச்சுக்கணும்.
நம்ம ஒரு காரியம் செய்யும்போது இதை நம்மளால் நடத்த முடியும் என்ற வைராக்கியம் நம்மிடம் இருக்க வேண்டும். நம்மளால் முடியாதே, வயதாகி விட்டதே, அந்த மாதிரி எண்ணெல்லாம் வரக்கூடாது. நம்மளால் முடியும், இறைவனுடைய துணையோடு நம் இந்த காரியத்தை வெற்றிகரமாக செய்ய முடியும் என்று இறைவனையும் அழைத்து கொண்டு நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக அது நிச்சயமாக வெற்றியை தான் கொடுக்கும். ஆனால் நீங்கள் இறை வழிபாடு செய்து கொண்டு இறைவனிடம் வேண்டிக் கொண்டு நீங்கள் ஒரு காரியத்தை இறங்கும் பொழுது அது நடக்குமோ நடக்காதோ என்று நெகட்டிவாக நம்ம நினச்சோம்னா அந்த காரியம் கைகூடாது கண்டிப்பாக. நம் எண்ணம் மட்டும்தான் நம் வெற்றியை தீர்மானிக்கும். அதனால் எப்போவுமே சொல்கிறேன், நல்ல எண்ணங்கள் எப்போவுமே நம் மனசில் உதிர்த்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் வரும்பொழுது கெட்ட எண்ணங்களும் நமக்கு குறுக்க வந்து நிற்கும். அதை தூர தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டுட்டு உங்கள் மனசு ஃபுல்லாகவே நல்ல எண்ணங்களை மட்டும் விதைத்து கொண்டே இருங்க. அப்போ உங்களுக்கு நடக்கிறது அனைத்துமே கண்டிப்பாக நல்லதாக தான் நடக்கும். நல்ல எண்ணங்கள் பிரபஞ்சத்தை உண்டாக்கும். நினைக்கும் காரியங்கள் அனைத்தும் கைகூட வழி செய்யும். அதனால் எப்பவுமே நாம் நல்லதே நினைப்போம், நமக்கு நல்லதே நடக்கும். சின்ன சின்ன பரிகாரங்கள். கஷ்டம், பண கஷ்டம் வரும்போது ஸ்ரீ ராகு பகவானை வழிபடுவது நம்மளோட பண கஷ்டத்தை போக்குவது மட்டும் இல்லை, வெற்றி கிடைக்கும் நமக்கு. வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் உப்பு வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கிறது செல்வ வளத்தை கொடுக்கும். யாராவது சுமங்கலியோ பெண்களோ திருமண வயது பெண்களோ வந்தால் கூட நீங்கள் அவங்க வந்து அமர்ந்ததும் ஒரு கிளாஸ் தண்ணியும் குங்குமமும் அவங்களுக்கு கொடுத்தா செல்வ வளமும் மாங்கல்ய பலமும் கிட்டும். வீட்டுக்கு வரும் பெண்களுக்கு கண்டிப்பாக இதை செய்யுங்க. முதியோர்கள் யார் வந்தாலும் ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து கொடுங்க. அந்த காலத்தில் ஒரு சொம்பு தண்ணியை நிறைஞ்சி அவங்க தாகத்தோடு வந்து குடிக்கும்போது அவங்க வயிறும் நிறையும், மனமும் நிறையும். தாகத்துக்கு தண்ணி கொடுத்ததுனால அவங்க மனம் நம்மளை வாழ்த்தும். அவங்கள அறியாமலே அவங்க மனம் நம்மளை வாழ்த்தும். அது மட்டும் இல்லை, கண் திருஷ்டி விலக வீட்டில் எலுமிச்சம்பழத்தை குறுக்க ரெண்டாக கட் பண்ணி ஒன்றுத்தில் மஞ்சளும் ஒன்றுத்தில் குங்குமமும் தடவி நீங்கள் நிலவாசப்படியில் இரு முனைகளிலும் வைப்பது சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் வந்து வேப்பிலை இருந்தால் வேப்பிலையும் மா இலையும் வாசலில் கிடைக்கும்போது நீங்கள் வந்து அதை தொங்க விடுவது தீய சக்திகளை உள்ளே நுழையாமல் தடுக்கும். எப்பவுமே வீட்டில் வந்து தூபம் காண்பிப்பது, சாம்பிராணி போடுவது ரொம்பவே சிறந்தது. நல்ல சக்திகள் மட்டும் வீட்டில் வந்து நிறைந்து இருக்கும். கந்திஷ்டி விலக ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கல்லுப்பு கீழே போடுங்க. கல்லுப்பு தண்ணிக்குள்ளே இறங்கி உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஒன்று போட்டுருங்க. வாசலில் உங்கள் வாசலை நோக்கி வரும்போது அந்த கண்ணாடி டம்ளரை பார்க்கும்படி அதை வச்சிங்கன்னா அவங்களுடைய பார்வையில் உள்ள தீயதை வந்து அந்த எலுமிச்சம்பழமும் உப்பும் கிரகித்து கொள்ளும். அப்போ நம்மளை வந்து அது கிரகித்து நம்மளை பாதுகாக்கும். இந்த சில சில சின்ன சின்ன வழிமுறைகளை நீங்கள் செய்யுங்க. வீட்டில் காலை மாலை இருவேளையும் கடவுளுக்கு வந்து தீபம் ஏற்றுவதனால் வீட்டில் வந்து ஒளி, இருள் நீங்கி ஒளி வந்து நிரம்பி இருக்கும். இதுதான் சின்ன சின்ன நம்மளால் இயன்ற வழிமுறைகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் வெற்றி எண்ணத்தில்தான் வெற்றி அடைவது நிச்சயம். நம் மனமும் அதற்கு ஒரு காரணம். தெய்வத்தோட அருளும் அது நமக்கு கண்டிப்பாக நம் வெற்றி அடைய தேவை. நன்றி.